நாட்டுக்கோழி ஈரல் சுடுறதுக்கு வந்துட்டு இந்த பனை ஓலையுடைய அந்த அடி மட்டையை வந்து நம்ம வெட்டிக்குவோம், தேவைப்படுது, அதனால வெட்டிக்குவோம். இன்னைக்கு கோழி ஈரல் கல்லீரலை அப்படியே எதுவும் போடாம சுட்டு சாப்பிட்றான். எப்படி உடக்கர ஓரத்தில உனக்காக காத்திருப்பேன், உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும். ராப்பகல சுத்தமில்ல ராசாத்தி உன் நினப்பு போத்தி படுத்தாலும் போகவில்லை ஓட்டிருக்கு. தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது Village Healthy Food channel சார்பாக காரைக்குடி பகுதியைச் சேர்ந்த உங்கள் நாச்சியப்பன் அன்போடு அழைக்கிறேன். இன்னைக்கு என்ன அப்படின்னா, இப்போ வந்து கோழி ஈரல் வந்து சுட போகிறோம். அதனால இந்த மட்டையை சுடுறதுக்கு ரெடி பண்ணுறோம். இப்படி நல்லா அந்த ஈரல் போகிறதுக்கு ஊசியாக தூக்கிக்கிறோம். தம்பி ஐயா, இந்த ஈரலை தண்ணி ஊற்றி அலசுங்க. கோழி ஈரலை
டாடி.
போயிட்டியாப்பா? கொண்டா, மழை வர போதுரா தம்பி. நல்லா கழுவிட்டோம்னா எதுவுமே நம்ம சேர்க்கல, சரியா?
டாடி.
பத்தை பத்தை அடுப்பு பத்தைங்க, மழை வரப்போகுது. ஈரல் வந்து நல்லா அப்படி கோர்த்தாச்சு, எப்படி அப்படி கோர்த்தாச்சு. இப்போ நம்ம வந்து தண்ணியில் ராக்கலாம். தம்பி ஈரல் ரெண்டு எடுத்துருமா? ஓகே.
மா புட்றா புட்றா மாட்டை புட்றா புட்றா புட்றா. ஏய்,
எல்லாரும்
நம்ம காட்டுக்குள்ள வந்து நெருப்பு வந்து பற்ற வச்சிருக்கோம். அதனால வந்து நம்ம நெருப்பு வந்து இப்படி போட்டு போயிடக்கூடாது. அதனால நம்ம வந்து தண்ணி ஊற்றி அணைச்சிடணும். சரியா? அப்போ தான் வந்துட்டு எதுவும் வந்து பாதிப்பு வராது. அதனால அணைச்சிருவோம். அணைச்சாச்சு. இந்தா சாப்பிடு. சுட்டது, சுட்ட ஈரல். ஏடி ச எடுத்து குடுக்கலே எச்சி விடுதுடா. ஆ ஆ எப்படிடா இப்ப இருக்கு தம்பிலா?
இந்த மாதிரி சுட்ட இதெல்லாம் நாங்கள் சாப்பிட்டதே இல்லை சின்ன டாடி.
அப்படியா? நல்ல டேஸ்டா இருக்குல்லப்பா.
டேஸ்டா இருக்கு சின்ன டாடி.
நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு நல்லா ஹெல்த்தியானது. பிள்ளைகளுக்கு வந்து இந்த மாதிரி வந்து சுட்டு கொடுங்க. சரியா? சுட்டு நீங்களும் சாப்பிட்டு ருசிச்சு பாருங்க. நம்ம நமது வில்லேஜ் ஹெல்த்தி ஃபுட் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மளுடைய வீடியோ உடனுக்குடனே தெரிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.